வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
தமிழ் நூல்கள் சங்கத்தமிழ் காலத்திலே இருந்தே முருகனுடைய பெருமை பிரசித்தமாக இருக்கிறதுனால அவர் சங்கத்தமிழ் நூல்கள்லயே முருகனை பத்தி பாடப்பட்டவைகள்லாம் இருக்கு. இப்படி வரும்பொழுது நக்கீரர் முதலிய சங்கத்தமிழ் புலவர்கள் முருகனுடைய பெருமைகளை பாடியிருக்கிறார். முருகனுடைய வழிபாடு தமிழ்நாட்டில் மிகவும் முக்கியமாக விசேஷம். அதுபோல வைஷ்ணவத்திலே ராமன், கிருஷ்ணன் முதலியதான பிரத்யேக வழிபாடுகள் இருக்கு. சாட்சாத் நாராயணன் அப்படிங்கிற ஒரு வழிபாடு, அதுல இருந்து பிரிஞ்சு ராம பக்தர்கள் அப்படின்னு ராமனுடைய வழிபாடு. பிருந்தாவனத்திலே கிருஷ்ண பக்தர்கள், ஸ்ரீவல்லபர், கிருஷ்ண சைத்தன்யர் முதலியவர்கள்லாம் கிருஷ்ணன் வழிபாட்டு தனியா பிரிஞ்சது போல தோன்றது. ராமன் வழிபாடு காசியில் இருந்த ராமானந்தர், கபீர்தாசர், துளசிதாசர் முதலியவர்கள் பிரத்யேகமான ராமன் வழிபாடு போல தோன்றது. பிரத்யேகமான வழிபாடு போல தோன்றினாலும் வைஷ்ணவன் தான் அது. அதுபோல அருணகிரிநாதரோ அல்லது அபிராமி பட்டரோ இவர்கள்லாம் பிரத்யேகமான சாக்தம் என்றோ கௌமாரம் என்றோ பிரிஞ்சது போல தோணினாலும் கூட சைவம்தான். ரெண்டே கிளை முக்கியமாக சிவபக்தி, விஷ்ணு பக்தி. இந்த இரண்டு பக்தியும், பக்திங்கிறது வளரக்கூடியது. அது இப்படித்தான் அப்படின்னு தென்னை மரம் மாதிரி வைக்க முடியாது, ஆலமரம் மாதிரி போகும் பக்திங்கிறது. தென்னை மரம் மாதிரி இப்படித்தான் வச்சிருந்தா அது அப்படியே போயிட்டு இருக்கும், அதுல ஒரு நிழல் வராது, கிளை வராது. பக்தியில சுதந்திரம் கொடுத்துட்டான் ஈஸ்வரன். காரணம் என்னன்னா, இப்படிதாங்கிற நியமத்தை காட்டிலும் உனக்கு எப்படி சுவைக்கிறதோ அப்படின்னு நீ நினைக்கலாம். காரணம் தியானம் முக்கியம், தியானத்துல ரசம் முக்கியம். அபியாசத்தினால வரக்கூடிய ரசம் தியானம் செல்லுபடியாகல. யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம்னோ உபனிஷத்துல உள்ள உபாசனைகள்லாம் இன்னைக்கு இல்லவே இல்லையே. புராணோக்தமான உபாசனைகள் தானே நிற்கிறது. உபனிஷத்துல உள்ள அக்ஷர உபாசனையோ இல்ல ஜோதிர்மய உபாசனையோ நாத பிரணவ உபாசனையோ என்னென்னவோ உபாசனைகள், பலவிதமான உபாசனைகள் வித்யை சொல்லப்படுறது உபனிஷத்து.
அந்த உபாசனைகள்லாம் நிக்கல. ஏன்னா அதுல ஒரு கவர்ச்சி இல்லை, ருச்சி இல்லை, அதனாலேயே நின்று போயிடுத்தது. ஆனால் புராணோக்தமான உபாசனை நாம ரூபங்களை காட்டி குணங்களையும் லீலைகளையும் சரித்திரங்களையும் காட்டி நமக்கு சொல்றதுனாலே நமக்கு அது புரியல். புரியும் பொழுதுதான் நமக்கு இஷ்டமான மூர்த்தியை எடுத்துக்கிறோம். அந்த இஷ்டமூர்த்தியினிடத்துல ஈடுபடும் பொழுது அதையே தியானம் பண்றோம். அதனுடைய லீலைகளை குணங்களை நாம் ஈடுபட்டு பாட ஆரம்பிக்கிறோங்கிறதுனால, பக்தியில சுதந்திரம் கொடுத்திருக்கிறதுனால பக்தி வளர்ச்சி உடையது, வளர்ந்து கொண்டே இருக்கும், இகத்திலேயே ஆனந்தத்தை தரக்கூடியது. அதனால பகவான் கீதையில சொல்றான், பிரத்யட்சாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்வியம். சக்கரை தித்திக்குமா அப்படிங்கிறதுக்கு புஸ்தகத்துல சொல்லிருக்குங்கிறது அவசியம் இல்லை. வாயில போட்டுண்டா தித்திக்கும் அப்படிங்கிறது பக்தி ரசமா இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு பக்தி சாஸ்திரம்னு ஒன்ன வச்சுன்னு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ கோவில்ல வந்து பாரு, முருகனுக்கு அபிஷேகத்தை அலங்காரத்தை சந்தன காப்ப பாரு, நாளைக்கு வரேன் சார் என்று தானே சொல்லுவேன். ஏன்னா ரசமா இருக்க, ரசமா இருக்கிறதுக்கு பிரமாணம் வேற தேவையில்லை, பிரத்யட்ச பிரமாணமே போரும். அப்படிங்கிறதுனாலதான் உலகத்திலே பக்தி மார்க்கம் விஸ்தாரப்பட்டுடுது. எல்லாரும் இது போல ஸ்கந்த புராணம் கேட்டுதான் பக்தி பண்றான்னு சொல்ல முடியாது. முருகன் கோவிலுக்கு ஆங்காங்கு எவ்வளவு கூட்டம், திருச்செந்தூர், வடபழனி, பழனி முதலியதான இடங்களை, திருத்தணிகை, ஒவ்வொரு இடத்திலையும் எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூட்டம் கூடுறானா? எல்லாரும் ஸ்கந்த புராணம் கேட்டுட்டு தான் வர்றாளா? இல்ல, இயற்கையாவே. அதுபோல சிவவிஷ்ணு கோவில்கள்ல உற்சவங்கள் ஏராளமான ஜனங்கள் கூடுறாங்க. கூடுறாளானா அவர்களுக்கு அது பார்க்கறதுக்கு ரசமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு, அதனாலேயே கூடுறாங்கும் பொழுது அதுல அவர்களுக்கு உபாசன முறையும் ஞானமும் உண்டாகணுங்கிறதுக்காதான் இது மாதிரி பிரவச்சனமே தவிர, உண்டாகி அனுபவிச்சா இன்னும் நன்னா அனுபவிப்பா இல்லையா? வெறுமனை போய் பார்க்கறத காட்டிலும் ஒரு திருப்புகழ் தெரிஞ்சு போய் பார்த்தோமானா அந்த திருப்புகழை சொல்லிண்டே பார்க்கும் பொழுது இன்னும் நன்னா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது பீடமே தவிர, ஆனால் சபாவமாவே பிரத்யட்சாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். அந்த பக்தி திடபக்தியா இருக்கட்டும் மந்த பக்தியா இருக்கட்டும் பிரயோஜனம். யோகம் அப்படி இல்லை. கொஞ்சம் யோகமா ஆரம்பிச்சுட்டு விட்டுட்டாலும் அதுக்கு அபிக்கிரம நாசம் உண்டு, பிரத்யவாயம் உண்டு. நேகாபிக்கிரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே பல்பமப்பியஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத்.
என்று பகவான் ஏகபில்வம் சிவார்ப்பணம், ஒரே ஒரு தும்பப்பூவை போட்டா கூட போதும், ஒரே ஒரு கடம்பு மாலை முருகனுக்கு சாத்தினா கூட போதும், சுப்பிரசன்னமாயிடுறார் சுவாமிங்கிறத காட்டுறதுதான். அப்ப தீட்சிதர் வெறும் அல்பத்தெல்லாம் போட்டு விட்டு உன் கருணையை சுலபமாக பெற்றுக்க முடியுமே, அப்படி இருந்தும் பூஜை பண்ண மாட்டேங்கிறாளே என்று வருத்தப்படுறார். அர்க்க துரோண பிரபிருதி குசுமைஹி அர்ச்சனம் தே விதேயம் தேன பிராப்தியம். ஹே பரமேஸ்வரா, நீ உன் மதிப்புக்கு தக்க பூஜையை எதிர்பார்க்கல. ஆசையினால பஞ்சாமிரத அபிஷேகம் பண்றா, பால் குடங்கள் 1000 சங்காபிஷேகம் 1008 சங்காபிஷேகங்கள் எல்லாம் பண்றா. நீ ஆசைப்படுறது ஒரே ஒரு பில்வம் எனக்கு அர்ப்பணம் பண்ணா கூட போருங்கிறாய். மல்லிகை முல்லை சம்பகம் புன்னாகம் அசோகம் யார் வச்சுக்கிறாளோ வச்சுக்கட்டும், எனக்கு தும்பப்பூ போட்டா கூட போரும். யாருக்கும் உபயோகம் இல்லாத பூ தும்பப்பூ. பில்வம்னு சொன்னா கூட மரத்துல ஏறி முள்ளு குத்திட போறானே, மேலும் கால் வச்சு ஏறி விட்டா அதை பறிச்சு சுவாமிக்கு போட முடியாது. பொன்ன புஷ்பம் அப்படின்னாலும் வசந்த காலத்துலதான் கிடைக்கும், இருந்தாலும் மரத்துல ஏறணும். தும்ப பூங்கிறது கிராமங்கள்ல ஓரங்கள்ல எங்கேயாவது முளைச்சிருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். சின்ன பூவா இருந்தாலும் தேன் அதிகம் உண்டு, அது சுத்தமான. விளையாட்டா சொல்லிட்டேன் தவிர ஆயுர்வேதத்துல மிகவும் முக்கியமான ஔஷதங்கள் எல்லாம் தும்பையிலிருந்து உண்டாரு. அது பரமேஸ்வரனுக்கு போருமா? இல்லைன்னா எருக்கம்பு, அது கிட்டக்க போவாளா? எருக்கு முளைக்கன்னு கூட வெய்வா கிராமத்துல எல்லாம். கிராமத்துல கோபம் வந்துடுச்சுன்னா எருக்கு முளைக்க அப்படின்னு வெய்வா. அது பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏனால் யார் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சீச்சி தூத்தூன்னு வெறுக்கிறாளோ அவ எல்லாரையும் எப்பா அப்படின்னு அழைச்சு கிட்டக்க வச்சுக்கிறவர் தான் ஈஸ்வரன். அர்க்கத்ரோண பிரபிருதி குசுமை, அதுக்காணி விலை கொடுத்து வாங்கணுமா? அக்ரீத லப்யைஹி அப்படிங்கிறார். நீ கிரயம் கொடுத்து வாங்கணும் புஷ்பத்தை, பூஜா சாமான்லாம் கிரயம் கொடுத்து வாங்கணும்னா எனக்கு இருக்கிற சம்பாத்தியத்துக்கு நான் நித்திய பூஜை பண்ண முடியாதுன்னு நீ சொல்லலாம். சுலபமாக கிடைக்குமேப்பா இந்த புஷ்பெல்லாம் கிடைக்காதோ? இவைகளை எடுத்து அப்படியே இன்னொன்னு சொல்றான் ஒருத்தன், நான் இப்பதான் சுவாமி பண்ண சொல்லியிருக்கேன், இன்னும் தயாராகலேன்னு சொன்னா, நடராஜமூர்த்தி பண்ண சொல்லியிருக்கேன், சுவாமி மலையில அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன், 3 மாசமானது இன்னும் தயார் பண்ணலேன்னு சொல்லின்னு இருக்கான். நான் சந்திரசேகர மூர்த்தி பண்ண கொடுத்திருக்கேன், நான் சோமாஸ்கந்த மூர்த்தி பண்ண கொடுத்திருக்கிறேன், அதனால நான் இன்னும் பூஜா ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லாதடா.
ஏன்னா உங்காத்துல ஏதாவது ஒரு பிடி குழவின்னு ஒண்ணு உண்டு. இந்த குழவி உடஞ்சு பாதியா இருந்ததானா அது பிடி குழவின்னு பேர். அதை இப்படி வச்சு விட்டு இதுதான் சிவன்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு போயேன். அப்படி பண்ணிவிட்டா மகாலிங்கம் என்று அதை ஏத்துக்கிறேன். ஏன்னா எதுவுமே ஆரம்பம் அரூபமான உபாசனை தான். அதுல இருந்துதான் மூர்த்தி ரூபமான உபாசனை வந்தது அப்படின்னு இருக்கு. விஷ்ணு கோவில்ல கூட சாலக்கிராமம் தான் முக்கிய பூஜை. அதுல இருந்து தான் பக்தர்கள்லாம் பார்க்கறதுக்காக வேண்டி அப்புறம் பஞ்சபேரம் அப்படின்னு மூல விக்கிரகம், உற்சவ விக்கிரகம் என்று. எப்படி விஷ்ணு சிவன் கோவில்ல நித்திய அபிஷேகம் உண்டோ அது போல விஷ்ணு கோவில்லையும் நித்திய அபிஷேகம் உண்டு. திருமஞ்சனம் எல்லாமே தீர்த்தம் கொடுக்கிறா. சிவன் கோவில்ல மட்டும் நித்தியமா நடராஜாவுக்கு அபிஷேகம் பண்றா, சோமாஸ்கந்தருக்கு நித்தியமா அபிஷேகம் பண்றா, சந்திரசேகரருக்கு நித்தியமா அபிஷேகம் பண்றா. பண்ண மாட்டா, அதெல்லாம் அததுக்கு உரிய காலத்துலதான் பண்ணுவா. நித்திய அபிஷேகம் மகாலிங்கத்துக்கு தான். அதுபோல விஷ்ணு கோவில்ல அபிஷேகம் பண்ண மாட்டா பண்ண மாட்டான்னு சொல்றோமே தவிர அபிஷேகம் மூர்த்திகளுக்கு விசேஷ காலத்துல, பஞ்ச பர்வாவிலே விசேஷ காலத்துல நித்திய அபிஷேகம் அங்க சால கிராமத்துக்கு, இங்க நித்திய அபிஷேகம் லிங்கத்துக்கு. ஏன்னா அரூப உபாசனை தான் பிராணன். பக்தானுகிரகார்த்தம் ரூபத்தை தரிச்சுக்கிறார் அப்படிங்கிறதுனால அரூப உபாசனம். இவ்வளவு ஆயிரமா ஆயிரம் சிற்பங்கள் வச்சு, தூணுக்கு தோணு சிற்பங்கள் வச்சு பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோவில்களை கட்டினவாளுக்கு மூலஸ்தானத்துல அழகா ஒரு சிவபெருமான வைக்க கூடாது, வைக்க முடியாதா அவளால? ஏன் ஒண்ணுமே தெரியாம மொட்டையா ஒரு லிங்கத்தை வச்சிருக்கா? வைக்கணும்னா வைக்க முடியும் இல்லையா? அது முக்கியம் இல்லை. அரூபோபாசனம் தான். நாம் மூர்த்திகளை பார்த்து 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 மொள்ள அரூபத்துக்கிட்டக்க போகணும். அரூபத்திலேருந்துதான் ரூபங்கள்லாம் வந்திருக்கு. நாமரூபமற்ற பரபிரம்மம், அதுலேருந்துதான் ரூபங்கள். முதல்ல வந்தது மும்மூர்த்திகள்ங்கிற ரூபம். அதனால சிவாலயத்துல பார்த்தோமானால் உள்ள அரூபமா இருக்கு. அப்புறம் விமானத்திலேயோ அல்லது சுத்து வளாகத்திலேயோ பார்த்தோமானால் தென்புறத்திலே தட்சிணாமூர்த்தியாகிய சிவன், மேற்கு புறத்திலே விஷ்ணு, அப்புறம் தார கொற்ற இடத்துல கோமுகத்து குட்டக பிரம்மா.
விமானத்துல பார்த்தியாலும் அப்படியே, விமானத்துல இந்த கீழே இருக்கிற வளாகத்துல உள்ள தட்சிணாமூர்த்திக்கு மேல விமானத்துல சொத வேலையில தட்சிணாமூர்த்தி இருப்பார், பின்னாடி விஷ்ணு இருப்பார், பின்னாடி பிரம்மா இருப்பார். அப்ப அரூபமான உள்ள இருக்கக்கூடிய வஸ்துவே பிரம்மாவாக விஷ்ணுவாக ருத்ரனாக மும்மூர்த்திகளாக இருக்கிறார் அப்படின்னு வெளிப்படையான காட்சி. அப்புறம் அந்த மூர்த்திகளே, அந்த மூல மூர்த்திகளே வெளியில வந்து சோமாஸ்கந்த மூர்த்தி, நடராஜமூர்த்தி, சந்திரசேகரர், அப்புறம் கார்த்திகேயன், அப்புறம் கணேசர் அப்படின்னு அனந்த மூர்த்தையே, அனந்த மூர்த்திகளாக அந்தந்த உற்சவத்துல புறப்பாடும்படியாக இருக்கிறதுங்கிறது ஆகமம். ஆக நீங்கள் ஆராய்ந்து பார்த்தேமானால் பரமாத்மா அரூபமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுல இருந்தும், அதிலிருந்து 1000 மூர்த்திகள் பக்தானுகிரகார்த்தம் தோன்றுகிறார் அப்படின்னு சைவம் வைஷ்ணவம் இரண்டு பேருக்கும் பொதுவான கொள்கை. உபாசனைக்கு நமக்கு தியானத்துக்கு மூர்த்திகள் தேவைப்படுறது அப்படிங்கிறதுனால தானே அந்த உபாசனத்தை சுலபமாக ஆக்கணுங்கிறதுக்காக சுத்தோதகமும் பில்வமும் போரும். விஷ்ணு பக்தியிலையும் அப்படிதான். ஏனால் கங்காயா ஸ்துலகேனவா துளசீதள மாத்திரேன கங்காயா ஸ்துலகேனவா விக்ரிணீதே ஸ்வமாத்மானம் பக்தேபியோ பக்தவத்சலகா. ஒரு துளசியை கொடுத்துட்டாலேயே தன்னை கொடுத்துடுறார் பெருமாள்ங்கிறது போலே, ஒரு பில்வத்தை நீ சாத்தி விட்டாலேயே தான் தன்னை கொடுத்து விடுறார் சிவபெருமான் அப்படிங்கிற வாக்கியம் சமம். நீ கொடுத்துதான் அவர் பொழைக்கணுங்கிறது இல்லை. உன்னை என்னத்துக்கு சிருஷ்டிச்சிருக்க? நீ பூஜை பண்ணாம லபக் லபக்குன்னு வாயில சாப்பிடறதுக்கா? நன்றி, என்னை சாப்பிடும்படி நிலையில வச்சிருக்க, எனக்கு கண்ணு காது முதலிய கரண கலேவரங்களை கொடுத்திருக்க, கால் கொடுத்ததுனால தானே ஆலயத்துல வந்து நான் வலம் வரேன், கை கொடுத்ததுனால தானே என்னால முடிஞ்ச தொண்டு செய்கிறேன், வாக்கு கொடுத்ததுனாலே நாம சங்கீர்த்தனம் பண்றேன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.